ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் வினோத். lingaa tv அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய ஷோஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த யூடியூப் சேனலில். lingaa tv எல்லாருமே பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸோ lingaa tv யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிங்குன்னு அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகேயா?
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் தீபாக்கா பேசுறேன். lingaa tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. நீங்க நிச்சயமா பார்க்கணும், ஏன்னா தீபாக்கா சொல்லியிருக்கேன்.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் சொல்லடி, ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் வந்தனம் சொல்லடி. என்னுடைய பெயர் ஆர். ராம்குமார். நான் தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரியில் 3 ஆண்டு முழவுத்துறை மிருதங்கத்துறையில் பட்டய படிப்பு முடித்துள்ளேன். என்னுடைய மிருதங்கத்துறையில் குருவாகிய மாசி சுப்பிரமணியம் அவர்கள் எனக்கு சிறந்த முறையில் மிருதங்க இசையை கற்றுக் கொடுத்தார். துணை பாடமாக வாய்ப்பாட்டில் எனக்கு சு ஜெயா அம்மா அவர்களும், இந்திரா ஜானகிராமன் அம்மா அவர்களும், சிவராமகிருஷ்ணன் அவர்களும், முத்துசாமி சார் அவர்களும் துணை பாடத்தில் வாய்ப்பாட்டில் கற்றுக் கொடுத்துள்ளார். இசை இலக்கணத் துறையில் மீரா அம்மா அவர்கள் தியரி கிளாஸ் கற்றுக் கொடுத்துள்ளார். நான் சென்னை பல்கலைக்கழகத்தில் B,MUSIC பட்டம் பெற்றுள்ளேன். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் M.F.A பட்டம் பெற்றுள்ளேன். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் இசையாசிரியர் பயிற்சி பட்டம் பெற்றுள்ளேன். எனக்கு 20 வருட இசை அனுபவம் உள்ளது. என்னுடைய தற்போது குருவாகிய முருகன் அவர்கள் எனக்கு குரல் இசையில் பயிற்சிகள் எடுத்து நல்ல முறையில் என்னை கொண்டு வந்திருக்கிறார்கள். எனக்கு இந்த துறையில் 20 வருடங்களாக கலை பணியில் ஆர்வம் உள்ளது. நிறைய மாணவர்களை, பள்ளி மாணவர்களை வாய்ப்பாட்டிலும் மிருதங்கத்திலும் தபேலாவிலும் கீபோர்டு இசையிலும் கற்றுக் கொடுத்துள்ளேன். நடைமுறையில் திருவிழாக்களிலும் இசை நிகழ்ச்சிகளில் நிறைய பங்கேற்றுள்ளேன். தமிழ்நாடு அரசு இசைக் கல்லூரியில் 1991ஆம் ஆண்டு இசைத்துறையில் வாத்திய கலைமணி என்ற பட்டம் பெற்றுள்ளேன். இன்றைய காலகட்டத்தில் இசை ஒரு சிறந்த முக்கிய பங்கு வகிக்கிறது. இசையால் வசமாக இதயமது என்று ஏழிசை அரசர் தேமஸ் அவர்கள் இசையின் தன்மையையும் பக்தி மார்க்கத்தையும் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இன்று உலகளவில் பெரிதாக இசையை பரப்பியுள்ளார். இசை ஒரு கிராமிய இசை, கர்நாடக இசை, இந்துஸ்தானி இசை, மேற்கத்திய இசை என்று பல வகைகளாக நம் முன்னோர்கள் பிரித்துள்ளனர். கிராமிய கலைகள் தோன்றிய காலத்திலிருந்தே தமிழ் பண் பிறந்தோங்கிவிட்டது. அந்த காலத்திலிருந்து இந்த இசை, தமிழ் இசைங்கிறது, அதாவது பன்முறைப்படி நட்டப்பாடை, வியாழக்குறிஞ்சி, சௌராஷ்டிரம் போன்ற ராகங்களை பன்முறையிலும் நம் சைவ சமய பெரியோர்கள் இதை சொல்லியிருக்கிறார்கள். தமிழ் முறையில் பாடல்களை ஏற்றிருக்கிறார். ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ, ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. இதே ராகத்தை MSV அவர்கள் சினிமா துறையில் கல்லெல்லாம் மாணிக்க என்ற பாடலை இந்த ராகத்தின் மூலம் படைத்துள்ளார். கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா. இந்த மாதிரி முறைப்படி கையாளுவதற்கு இசை ஒரு சிறந்த ஒரு மகுடமாக திகழ்கிறது. அதனால்தான் நம் முன்னோர்கள் வாய்ப்பாட்டாக இருந்தாலும் சரி, ஹார்மோனியமாக இருந்தாலும் சரி, வயலினாக இருந்தாலும் சரி, வீணையாக இருந்தாலும் சரி, புல்லாங்குழலாக இருந்தாலும் சரி, எந்த இசையுமே அடிப்படை இசை கர்நாடக இசை முறையில் கற்று, இன்றைய ஹார்மோனியம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் நாடகத்துறையிலும் சரி, சினிமா துறையில் அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜி ராமநாதன் முதல் KV Mahadevan, Viswanathan Ramamurthy, இன்று இளையராஜா தொன்றுதட்ட காலங்களில் ஹார்மோனியம் ஒரு இசைக்கருவி மிக முக்கியமான இசைக்கருவியாக பங்காற்றியுள்ளது. ஆபோகி ராகத்தில் அமைந்த கீர்த்தனை. சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமா, தில்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமா, தில்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமா. இன்றைக்கு ஏன் என்ற ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே, கனவுகளில் சுயம்வரமோ கண் திறந்தால் சுயம்வரமோ, இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே. ஏ கல்யாணி ராகத்தில் வந்த பாடல். உன்னை அல்லால் வேறே கதி இல்லை அம்மா, உலகெல்லாம் ஈன்ற அன்னை உன்னை அல்லால் வேறே கதி இல்லை அம்மா, உலகெல்லாம் ஈன்ற அன்னை உன்னை அல்லால் வேறே கதி இல்லை அம்மா. திரைமட்டு. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம் சொப்பனம் தானா, பல தோற்ற மயக்கங்களோ, கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே நீங்கள் எல்லாம் அற்ப மாயைகளோ, உன்னுள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ, அற்ப மாயைகளோ உன்னுள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. சண்முகப்பிரியா என்ற ராகத்தில் அமைந்த கீர்த்தனை. சரவண பவ என்னும் திருமந்திரம் தன்னை சதா ஜபிய நாவே, சரவண பவ என்னும் திருமந்திரம் தன்னை சதா ஜபிய நாவே. திரைமட்டு. மறைந்திருந்தே பார்க்கும் மருமமன்ன, மறைந்திருந்தே பார்க்கும் மருமமன்ன, அழக மலையழகா இந்த சிலையழகா இங்கு மறைந்திருந்தே பார்க்கும் மருமமன்ன. இசையில் வந்து வாத்தியத்திலும் சரி, வாய்ப்பாட்டு இசையிலும் சரி, கருவிகள்லையும் நம்ம பாடல்கள்லையும் வந்து யூஸ் பண்ணுறது வந்து இசையை வந்து முறைப்படி பயின்று இன்றைய உலகத்தில் வந்து மாணவர்கள் வந்து இசையில் அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க. எந்த பாடலையும் இப்போ பாடுறதுலையும் இப்போ உள்ள ஜெனரேஷன் வந்து புது பாடலாக இருந்தாலும் இந்த பழைய பாடலாக இருந்தாலும் சரி, இப்போ ஏஆர் ரஹ்மான் இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பழைய இது முறையில் உள்ள முறைப்படி உள்ளவங்க பாடலும் பாடுறாங்க, இப்போ உள்ள பாடலையும் பாடுறாங்க. இப்போ உள்ள நவீனமயமாகின காலத்தில் வந்து கீபோர்டு இசை வந்து அதிகமாக பயன்படுத்துறதுனால இசையை வந்து எல்லாரும் கற்று அதில் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி இந்த உலகில் வந்து வாழ்க தமிழ் வளர்க இசை என்ற நோக்கில் வந்து பெரிய லெவலில் கொண்டு போகிறாங்க. அதனால் இசையில் எல்லோரும் வளர்ச்சி பெற்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து இன்னும் இசை மேல் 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 வளர என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வையகத்தோர்.